Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc. படிச்ச ஸ்கூலுக்கு நம்ம என்ன திருப்பி தரோன்னு ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சா வெறும் மௌனம் மட்டும்தான் எஞ்சுது. ஆனா நம்ம புதுக்கோட்டையை சேர்ந்த ஒருத்தர் என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் படிச்ச ஸ்கூலுக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு காலரை தூக்கி கெத்தா சொல்லியிருக்காரு. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள நகரப்பட்டி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி 1965ஆம் ஆண்டு முதல் ஓட்டு கட்டடத்துல செயல்பட்டு வந்திருக்கு. தற்போது இந்த பள்ளியில 91 மாணவர்கள் மட்டுமே படிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில அந்த ஓட்டு கட்டடம் சிதிலமடைஞ்சு இருந்ததால மாணவர்கள் ரொம்பவே அவஸ்தைப்பட்டு வந்திருக்காங்க. குறிப்பா மழை காலத்துல பள்ளிக்குள்ள உட்காரவே முடியாத நிலை இருந்திருக்கு. இதையெல்லாம் அதே பள்ளியில படிச்ச முன்னாள் மாணவர் நடராஜன் என்பவர் பார்த்து வருத்தம் அடைஞ்சிருக்காரு. கவலைப்பட்ட நடராஜன் அத்தோட விடல. தன்னோட சொந்த செலவுல 7 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல பழைய ஓட்டு கட்டிடத்தை சீரமைச்சு புதுசா மாத்திருக்காரு. அவரோட இந்த உதவிக்கு ஆசிரியர்கள், மாணவர்கள் நன்றி தெரிவிச்சாலும் ஊர் மக்கள் மனசார வாழ்த்தியிருக்காங்க. சீரமைக்கப்பட்ட பள்ளியோட திறப்பு விழாவுல கிராம மக்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள்னு எல்லாரும் உற்சாகமா கலந்துக்கிட்டாங்க. இதோட இந்த கட்டிட திறப்பு விழாவுல தன்னோட அப்பா அம்மாவை கலந்துக்க வச்ச நடராஜன் அவங்க கையாலேயே ரிப்பன் வெட்டி திறக்க வச்சு ஆச்சரியப்படுத்திட்டாரு. இத பார்க்கும்போது அவ்வளவு நெகிழ்ச்சியா இருக்குன்னு ஊர் மக்கள் மகிழ்ச்சியோட சொல்லியிருக்காங்க. மொத்தத்துல புதுக்கோட்டையே திரும்பியும் விரும்பியும் பார்க்கற அளவுக்கு நடராஜன் அசத்திட்டாரு.